உடுமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள கிழவன்காட்டூர் கிராமத்தில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் tiruppur மேற்கு மாவட்டம் உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில உழவர் பேரியக்கம் துணை செயலாளர் பொன் ரமேஷ் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். உடுமலை மடத்துக்குளம் பகுதியில் மும்முனை மின்சாரம் இல்லாததால் விவசாயிகள் கடும் பாதிப்படைந்து வருவதால் மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் மற்றும் அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதை முறைப்படுத்த வேண்டும், PAP பகிர்மான கால்வாய்கள் கடைமடை வரை தூர்வார நிதி ஒதுக்க வேண்டும், தனியார் உரக்கடைகளில் வாங்கப்படும் விதைகள் முளைப்பு திறன் இல்லாமல் இருப்பதால் விதை சான்று அலுவலர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. tiruppur மேற்கு மாவட்ட பாமக செயலாளர் பழனிசாமி, மாவட்ட உழவர் பேரியக்கம் தலைவர் திருமுருகன், ஊடக பேரவை மாவட்ட செயலாளர் கனகராஜ், பாமக நிர்வாகிகள் சரவணன், சவுந்தரராஜ், விஜயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.